எல்லாரும் வாழ்க்கையில வெற்றி அடையோன்னு நினைக்கிறோம். அது நினைக்காத ஆள் யாரும் கிடையாது. ஆனா வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கும் விளையாட்டு போட்டியில வெற்றி அடையிறதுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கிறது. விளையாட்டு போட்டியில வெற்றி அடையிறதுக்கும் வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கிறது. There is a small difference in winning in sports and winning in life. விளையாட்டு போட்டியில வெற்றி அடைவதற்கென்றால் நீ அடுத்தவங்களை தோற்கடிக்கணும். விளையாட்டு போட்டியில வெற்றி அடையணும்னா மற்றவர்களை தோற்கடிக்க வேண்டும். வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம்மோடு பயணப்படக்கூடிய மற்றவர்களை வெற்றி அடைய செய்தால் தான் நம்மால் வெற்றி அடைய முடியும். இல்லாவிட்டால் யாராலும் வெற்றி அடைய முடியாது. கேட்கலாம், எப்படி சார் இது பொருந்தும்னு? ஒரு ஆசிரியர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மாணவர்களை வெற்றி அடைய செய்ய வேண்டும். ஒரு மருத்துவர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நோயாளிகளை குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பணும், காட்டுக்கல்ல. ஒரு ஆபரேஷன் தியேட்டர்ல ஒரு மாலை தொங்குச்சு, பேஷண்ட் உள்ள எடுத்துட்டு போறாங்க. இந்த மாலையை பார்த்துட்டு அந்த பேஷண்ட் பயந்துட்டு கேட்கிறார், என்ன டாக்டர் ஒரு மாலை தொங்குதே, இது உங்களுக்கா எனக்கா? டாக்டர் சொன்னார், அமைதியாயிரு, ஆபரேஷன் முடிவு செய்யினார். அதனால ஒரு எழுத்தாளர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் வாசகரை வெற்றி அடைய செய்ய வேண்டும். ஒரு மாவட்ட ஆட்சியர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெற்றி அடைய செய்ய வேண்டும். கரெக்ட், கைதட்டல் கொடுங்க. அதுபோல ஒரு நிறுவனம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸை வெற்றி அடையணும். குடும்பத்தில் வெற்றி அடையணும்னா கணவன் வெற்றி அடையணும்னா மனைவியை வெற்றி அடைய செய்ய வேணும். மனைவி வெற்றி அடையணும்னா கணவனை வெற்றி அடைய செய்ய வேணும். ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பாக இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும். இந்த இடத்துக்கு நம்ம வழக்கமா சொல்லுவாங்க, ஒவ்வொருடைய ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் சொல்லுங்க? ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொன்னார். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள். ஆனால் ஒரு ஆணின் தோல்விக்கு பின்னால் இரண்டு பெண்கள் இருப்பார்கள். கைதட்டுறார், பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, கைதட்டுறார். For every successful men there is a woman behind. For every defeated or failure men there will be two women behind it. That is their laughing. ஆக இந்த வாழ்க்கை என்பதை பார்த்தா மூன்று நிலைகளில் நம்முடைய வாழ்க்கை போகுது. தொழில், குடும்பம், சமுதாயம். இந்த தொழில், குடும்பம், சமுதாயம் இந்த மூன்று நிலைகளில் நாம் வெற்றி அடைஞ்சாதான் முழு வெற்றி அடைஞ்சதாக அர்த்தம். சில பேர் தொழில வெற்றி அடைவாங்க, குடும்பத்தில் வெற்றி அடைய மாட்டாங்க. சில பேர் குடும்பத்தில் நல்லா இருப்பாங்க, சமுதாயத்தில் மதிப்பு இருக்காது. ஆட்டோ ரிக்ஷாவுக்கு இருக்கிற சக்கரம் மாதிரி இந்த மூன்று சக்கரம். இதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சிட்டோம்னா யார் வேணாலும் வெற்றி அடையலாம். தொழில வெற்றி அடையணும்னா அறிவு தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சியா இருக்கணும்னா அறிவு சுத்தமா தேவையில்லை, அன்பு தான் தேவை. அறிவாளி குடும்பத்துக்கு நடத்த மாட்டா, கோர்ட்டுக்கு தான் நடந்துட்டு இருப்பான்.
சமுதாயத்தில் வெற்றி அடையணும்னா நல்ல பண்பு வேணும். இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, அறிவு, அன்பு, பண்பு.